One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு சூரியன் மற்ற கிரகங்களோடு சேரும்போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்றதுல நம்ம கடந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டோம். இன்னைக்கு சூரியனோடு சுக்கிரன் சேரும்போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ சூரியனோட மற்ற கிரகங்கள், அதாவது சந்திரன், செவ்வாய், புதன் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு சூரியனோடு சுக்கிரன் சேரும் போது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்?
அதான், அதாவது சூரியன் அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்கம் கொடுத்துட்டோம், ரொம்ப கொடுக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை.
ஆமா,
சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு வந்து ஓரளவு லேசாக விளக்கம் கொடுத்துட்டு போகிறதோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சுக்கிரன் அப்படின்னாலே இந்த உலகத்தில் முழுக்க முழுக்க மகிழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படி இல்லையா?
நிச்சயமா.
அப்போ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மகிழ்ச்சி வேணும். அதாவது ஒருத்தவங்களோட என்னென்ன வகையில் பொழுதுபோக்கும் அதுதான். இந்த கலைகளில் சிறந்து விளங்குறாங்கல்ல அவங்களுக்கும் அதுதான். இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சொல்கிற எல்லா கலைகள்லையும் தேர்ச்சி பெற்றவர்கள், காவியம், ஓவியம் இப்படி எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெறுவதற்கும் கை கொடுக்கக்கூடியது வந்து சுக்கிரன் தான். அதே போல் வந்து மசாலா பொருட்கள் அப்படிங்கிறவங்க, அதாவது சுவையையும் மனத்தையும் கூட்டக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலையும் அவர் இருப்பார். அந்த ஆடை அணிகலன்கள், தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது, இது எல்லாமே சுக்கிரனுக்கு சொந்தமான ஒரு விஷயம். அதுதான் வந்து சுக்கிரனை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சூரியன் சுக்கிரன் சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள உறவு முறைகளை நம்ம பார்க்கணும். உறவு முறைகள்னா இந்த இடத்துல சொந்த பந்தம், ரத்த சொந்தம் அப்படின்னு கேட்கறது. இப்போ ரிஷப லக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அப்படின்னு எடுத்தாலும் சரி, இந்த பக்கம் துலாம்னு எடுத்தால் கூட சரி, இப்போது சுக்கிரனுக்கு வந்து ரிஷபத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் பவர், துலாமில் மட்டும்தான் அதிக பவர், மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ துலாமுக்கு பதினோராம் இடம் வந்து பாதகஸ்தானம். சுக்கிரனுக்கு கடுமையான பகை கிரகங்கள்ல ஒரு கிரகம் வந்து சூரியன் அப்படிங்கிறத குறிக்கணும். அதே போல சூரியனுக்கும் வந்து சுக்கிரன் வந்து புதன் அளவுக்கு ஒரு இணக்கமான கிரகம் கிடையாது. அப்படினால என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தோட சேர்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னால இது எப்படி எப்படிலாம் இந்த இந்த கிரகங்களோட இயக்கம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது சூரியன் புதனை பத்தி பேசும்போது என்ன சொன்னோம், சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டு கிரகம் அப்படின்னு பேரு. சூரியன் எத்தனை டிகிரியில இருக்கோ அதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ அறுபது டிகிரிக்குள்ளதான் இந்த சுக்கிரனும் இருந்தாகணும் புதனும் இருந்தாகணும் அப்படிங்கிறது இயல்பு. அப்படி இருந்ததுன்னா, அப்படி இல்லாட்டி அந்த ஜாதகம் தவறாக குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னன்னா சூரியனோட ஒரு குறிப்பிட்ட டிகிரியில சேர சேர எல்லா கிரகங்களும் வந்து அஸ்தங்கம் ஆயிடும். இதுல சுக்கிரன் அஸ்தங்கமாகும் போதும் பாதிப்பு வந்து அதிகமாயிடுது. அப்ப சூரியனும் சுக்கிரனும் சேரும் போது முதல்ல எங்க கையை வைக்கிறதுனா சுக்கிரன் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா?
ஆமா,
அப்ப சூரியனும் சுக்கிரனும் நெருங்கும் போது, அதாவது வந்து குறிப்பிட்ட டிகிரியில, அதாவது ஒரு பத்து பதினஞ்சு டிகிரியில அஸ்தங்கத்துக்கு எத்தனை எத்தனை டிகிரிங்கிறது அது தனி கணக்கு இருக்கு. நம்ம சாதாரண இதுல நம்ம கூகுளில் தேடி பார்த்தாலும் சரி, இன்னும் புக்ஸில் படித்து பார்த்தாலும் தெரியும்.
கூகுள்ல. ஆ
இப்போ கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லாயிருக்கும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் ஒரு பதிமூணு டிகிரி பதினஞ்சு டிகிரியாவது விலகி இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அப்படி சேர்ந்து இருந்தால் அது வந்து ஒரு நல்ல மாதிரியான பலன்களை கொடுக்கறது இல்லைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இதுதான் வந்து சூரியனோட ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் சேரும்போது அஸ்தங்கத்துக்கு ஆளாகும். இந்த சுக்கிரன் அஸ்தங்கத்துக்கு ஆளாகும் போது கடுமையான பாதிப்பு கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்தால் இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம் இது போய் அஸ்தங்கம் ஆச்சுன்னா திருமணத்திலையும் குடும்பம் அமைவதிலையும் கால தாமதத்தை ஏற்படுத்துது, தடைகளை ஏற்படுத்துது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஒரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி சுக்கிரன் அந்த லக்னத்துக்கு எத்தனை இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டு அது சூரியனோட அஸ்தங்கம் ஆகி இருந்தால் அந்த பாவங்கள் பாதிக்கப்படுதுங்கிறது உண்மை. நிறைய பேருக்கு இந்த சூரியன் சுக்கிரன் ஒன்று சேரும்போது பல பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் நிறைய சில கையை வச்சிடுது.
ம்
சில பேருக்கு இந்த சுக்கிரன் பத்தாம் இடமா இருக்கிற பட்சத்தில் சரியாக வந்து வேலை வாய்ப்புகளோ தொழில் வாய்ப்புகளோ அவங்களுக்கு அமைய முடியாத பாதிப்புகள் வருது. இது வந்து நான் என்னடா எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் தானே சொல்கிறோம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. இதே சூரியன் சுக்கிரன் இணைவுகளில் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது. இப்போது சூரியனுங்கிறது வீரத்தை குறிக்கிறது, சுக்கிரனுங்கிறது அழகான வடிவத்தையும் அதை இயக்கக்கூடிய தன்மையும் குறிக்குது. ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இந்த இராணுவம், இந்த கப்பல் துறை, இந்த மாதிரி வந்து இந்த படைகள் இருக்கு இல்லையா, படைகளில் வந்து நவீன கருவிகள் இருக்கும். அந்த நவீன கருவிகளை இயக்குறாங்கல்ல, இப்போ பீரங்கிகளை இயக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த suriyan sukran combination ஏதாவது ஒரு வகையில் இருந்தால் தான் அவங்க இயக்க முடியும்.
ஆமா. ஆமா.
அதாவது இந்த இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிகள், டேங்குகள், ஏவுகணைகள், இந்த மாதிரி இந்த போர்க்கருவிகளை இயக்குறாங்கல்ல, போர் வாகனங்களை இயக்குறாங்கல்ல, அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இந்த suriyan sukran serkai வந்து ஒரு பரிகாரமாகவே ஆயிடுது.
ஆமா.
அடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, பெரிய அத்லட்டிக் பிளேயர்ஸாக இருப்பாங்க. அப்படி இறங்குனாங்கன்னா சிக்ஸரும் கெத்து மாதிரி சிக்ஸரும் ஃபோருமா பறந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஆட்கள், அழகாக பவுலிங் பண்ணி உடைக்கிறவங்க, இந்த மாதிரி விளையாட்டு துறையில் வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்கல்ல. வயசான பிறகு நிறைய பேர் இன்னும் விளையாடுவாங்க, பேட்மிண்டன்லாம் விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பரிகாரமாக அமைஞ்சிடுது. ஏதோ ஒரு வகையில் ஒரு அந்த போர் படையோடையோ இல்லை இது போலையோ விளையாட்டுலையோ இந்த மாதிரி உடலையும் எல்லாத்தையும் வருத்தி அதை ஒரு பொழுதுபோக்காக செய்கிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும், அல்லது வந்து போர் அந்த மாதிரி இடங்களில் ஈடுபடுறவர்களுக்கும் இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது ஒரு வகையில் நல்லாவே முடியுது. இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, கேரம் போர்டு விற்கிறவங்க, அப்புறம் வந்து கிரிக்கெட் பேட் விற்கிறவங்க, பந்து விற்கிறவங்க, இந்த மாதிரி இது ரெண்டும் சேருது பார்த்தீங்களா. இந்த suriyan sukran serkai எப்போதுமே இந்த மாதிரி இடங்கள் நடக்கும்போது ஒரு விதிவிலக்காக வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ suriyan sukran serkai அப்படின்னு வரும்போது திருமணம் பாதிக்கப்பட்டாலோ இல்லை தொழில் பாதிக்கப்பட்டாலோ எங்கே பாதிக்குதுங்க தான் பார்க்கணும். சூரியனோட எத்தனை டிகிரி நெருங்கி இருக்கு, அப்போ சூரியனோட சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகியிருக்கா ஆகலையாங்கிறத வச்சு தான் இது நல்ல பலனை கொடுக்குமா இல்லை நல்ல பலனை கொடுக்காதாங்கிற ஒரு முடிவுக்கே வர முடியும். இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு வேளை மேக்சிமம் இப்போ சேர்ந்து இருந்ததுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு எடுப்போம்.
ஆமா.
சுக்கிரனுக்கு வெள்ளி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்போ வெள்ளியும் ஈஸ்வரனும் சேர்ந்தா என்ன வருவாங்க? வெள்ளீஸ்வரர்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வெள்ளீஸ்வரர் கோயில் எடுத்துக்கலாம்.
வெள்ளீஸ்வரர்.
அடுத்தது இப்போ கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். கஞ்சனூருங்கிறது சுக்கிரனுக்கு பரிகார தலமாக எடுக்கிறோம். இந்த கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவனோட தலத்துக்கு அந்த சிவனுக்கு பேரே அக்னீஸ்வரர்னு பேர். அப்போ அக்னீஸ்வரருங்கிற பெயருடைய சிவன் எங்கே இருந்தாலும் அவங்க வந்து அந்த கோயில்களை சென்று வழிபடுவது அவங்களுக்கு வந்து அது ஒரு பரிகாரம். அடுத்தது இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர் அப்படின்னு சொன்னோம்ல.
ஆமா.
அப்போ வெள்ளீஸ்வரருங்கிறதும் வந்து இந்த கடவுளை வழிபடுறது அவங்களுக்கு ஒரு பரிகாரம். வெள்ளீஸ்வரர் கோயில் மயிலாப்பூர்லேயே இருக்குது. கபாலீஸ்வரர் கோயிலை கொட்டி இன்னொரு சிவன் கோயில் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிவன் பேரே வெள்ளீஸ்வரர் தான். அப்புறம் அக்னீஸ்வரர் வெள்ளீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் எங்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து அந்தந்த கடவுளை வழிபடலாம். ஒன்று, அது வந்து ஒரு நல்ல பரிகாரமாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சூரியனுக்கு வந்து ராஜா அப்படின்னு ஒரு பேர் உண்டா?
ஆமா.
சுக்கிரனுக்கு கோபாலன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. கோபாலன் நம்ம படிக்கிறோம் இல்லையா?
ஆ.
அந்த கோபாலனும் ராஜாவும் சேர்ந்தா ராஜகோபாலன் அப்படின்னு வருதா?
ஆமா.
அப்போ ராஜகோபால சுவாமியை வழிபடலாம் இல்லையா?
நிச்சயமா.
வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதிரி கடவுள்களை வழிபடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ குடும்பம் வரைக்கும் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் எல்லாமே எந்த மாதிரியான தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, நல்லா விளையாடுறாங்கன்னா அவங்களுக்கு விளையாடுறதுக்கான வாய்ப்பில் அவங்களை என்கரேஜ் பண்ணலாம். அப்படியே விளையாட்டு சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் கொடுக்கலாம். போர் பயிற்சிகள் கூட சில பேர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்கல்ல.
இந்த ஜிம் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல சார்?
கண்டிப்பாக அதுவும் ஒரு நல்ல பயிற்சி தான். ஜிம்மு வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, லேடிஸுகளே பல இடங்கள் நடப்பாங்க, அதெல்லாம் ஒரு நல்ல பயிற்சி தான்.
ஆமா, ஆமா.
இதுவும் நடத்தலாம். அதாவது அந்த உடல் பயிற்சி, போர் பயிற்சி, அது சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், தளவாடங்கள், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் சூரியன் சுக்கிரன் சேர்க்கைக்கோ உள்ள ஒரு தொடர்பு. சூரியன் சுக்கிரன் பார்வைன்னு எடுக்க முடியாது, ஏன்னா எல்லாமே அறுபது டிகிரிக்குள்ளே தானே சூரியனுக்குள்ளே இருந்தாகணும்.
ஆமா.
அதனால சூரியன் சுக்கிரன் சேர்க்கை வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதை பார்த்துக்கணும். திருமணங்கள் சில பேருக்கு தள்ளி போகுது இல்லையா? திருமணங்கள் தள்ளி போகுதுன்னா நம்ம எல்லாம் எடுத்தோடனே செவ்வாய் தோஷம் அதனால தான் கல்யாணம் நடக்கலை, நாகதோஷம் அதனால தான் கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த பாயிண்ட்ஸ் இந்த பாயிண்ட்ஸை பார்க்கணும் குறிப்பாக.
இல்ல, அப்படிதான் சொல்லப்படுது.
இப்போது சுக்கிரன் வந்து சூரியனோட எத்தனை டிகிரிக்குள்ளே இருக்குது? மேக்சிமம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தே தானே இருக்கும். சில நேரம் மூணு ஒரே கட்டத்தில் இருக்கும். அப்போ வந்து இத்தனை டிகிரி, பதினஞ்சு டிகிரி, இருபது டிகிரி போகும்போது அஸ்தங்கம் ஆகாமல் இருக்கால், அஸ்தங்கம் ஆகாமல் இருந்ததுன்னா இந்த பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. sukran suriyan serkai முதல்ல அஸ்தங்கம் ஆயிருக்கா அஸ்தங்கம் ஆகலையாங்கிறத பார்த்து தான் முடிவு பண்ணணும்.
இந்த suriyan sukran serkai நடக்கும் போதுதான் இந்த வேலையில்லா பாதிப்பு அதெல்லாம் ஏற்படுமா, இல்ல திருமணங்கள் தடை ஏற்படுமா? அது எப்படி சார் எடுத்துக்கலாம்?
இல்லை, அதாவது திருமணம் தடைப்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படுவதற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்குல்ல. அதாவது இந்த ஒரு காரணத்தை சொல்லி இந்த ஒரு காரணத்தினால தான் இவங்களுக்கு வேலை கிடைக்கல, இந்த ஒரு காரணத்துல தான் இவங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு நம்ம நேரடியாக சொல்ல முடியாது. திருமணமோட பாதிப்புகள் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த sukran பார்த்தீங்கன்னா, இந்த sukran ஏழாம் இடத்துல இருந்தாலே திருமணம் நடக்காது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? அதாவது வந்து ஒரு திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் sukran. திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து நம்ம ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துலேயே sukran போய் உட்கார்ந்திருந்தால் திருமணம் பாதிக்கப்படும். நம்ம காரகோபாவன் அஸ்தின்னு ஒரு டாபிக் சொல்கிறோம்ல, இது ஏன் வந்து சூரியன் சுக்கிரனை ஏன் நம்ம மெயினாக பார்க்குறோம்னா, இந்த லக்னத்துக்கு வந்து sukran ஏழாம் அதிபதியாக இருந்தால் அவர் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதோட சூரியன் சேரும்போது அஸ்தங்கம் ஆயிடுது இல்லையா? சூரியன் வந்து செயலிழந்து போயிடும். சூரியனோட ஒரு கிரகம் சேரும்போது ஒன்றும் இல்லை, நெருப்பை நோக்கி நோக்கி போக போக நம்மளை சுடுது இல்லையா?
ஆமா.
நம்மளோட இயல்பான தன்மையை இழந்துருவோம் இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த அந்த கிரகம் வந்து செயலிழந்து போயிடுது. அதோட செயலை வந்து முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போகுதுல்ல. அதனால sukran திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிற ஒரு காரணத்தினால இந்த சுக்கிரனோட வந்து சூரியன் சேரும்போது அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா திருமணம் தள்ளி போகிறதுக்கும் திருமணம் பாதிக்கப்படுறதுக்கும் அதுவும் ஒரு முக்கிய காரணம். அது மட்டுமே இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுக்கிறோம். வேலை வாய்ப்பு எங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் சிம்ம லக்னமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னமாக பத்தாம் அதிபதி வந்து sukran, ரிஷபத்துக்குரிய கிரகம். அப்போ அந்த பத்தாம் அதிபதி சுக்கிர கிரகம் வந்து இதோட வந்து சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகும்போது அந்த சுக்கிரனுக்கு தானே பாதிப்பு. அதனால அவங்களுக்கு வேலையில் பாதிப்பு வந்துடுது.
ஆமா.
அதுமாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு கூட பாதிப்பு வரும். பதினோராம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதினோராம் இடம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும். sukran வந்து அந்த லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்குரிய கிரகம்? ஒரு லக்னத்துக்கு மாறும்ல, மேஷத்துக்குன்னா ரெண்டு ஏழு, ரிஷபத்துக்குன்னா ஒன்று ஆறு, மிதுனத்துக்குன்னா அஞ்சு பதினொன்று, இப்படி வருது இல்லை, அஞ்சு பன்னெண்டுன்னு வருது இல்லையா? இந்த மாதிரி வரும்போது அது எந்தெந்த சம்மந்தப்பட்ட பாவங்களுக்கு உரிய கிரகம் சுக்கிரனாக இருக்குதோ அது சூரியனோட அஸ்தங்கமாகனால அந்தந்த இடங்கள் பாதிக்கப்படுது. நம்ம மெயினாக மற்ற விஷயங்களை பெருசாக எடுக்க மாட்டோம் இல்லையா? திருமணமும் வேலை வாய்ப்புங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில் முக்கியங்கிறதுனால அதுலேயும் இந்த மாதிரி sukran சூரியனுடைய சேர்க்கை வரும்போது sukran அஸ்தங்கமாயிருந்தால் அது ஏன்னா எப்படியும் sukran திருமணத்தை குறிக்கிறதுனால அந்த திருமணம் தள்ளி போகிறதுக்கும் கொஞ்சம் தடையாகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதை சொல்கிறோம்.
ஆமா.
அதுவே பத்தாம் இடத்துக்குரிய கிரகமாக sukran இருக்கிற பட்சத்தில் வேலையிலும் தொழிலும் சில கை வைக்குங்கிறதுனால அப்படி பார்க்குறோமே தவிர இது மட்டுமே காரணம் இல்லை. எந்த அதுக்கு ரெண்டுத்துக்கு இதுவும் காரணமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல வர்றது.
இந்த சூரியன் சுக்கிரன் சேரும்போது அந்த திருமண தடைன்றது அதால மட்டும்தான் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, அது அஸ்தங்கமாவதா அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்றத பத்திலாம் ரொம்ப தெளிவா அழகா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
suriyan sukran சேரும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து தான் சூரியனோடு அந்த sukran சேரும் போது அஸ்தங்கமாவுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் அதன் பலன் வந்து மாறுபடும் அப்படின்றத ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.